நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். விவசாய நிலத்தை விற்று கனடா சென்ற இளம்பெண் மரணம். இலங்கை அதிபராக பதவியேற்றார் அனுரகுமார திசநாயக்க. அனுரகுமார திசநாயக்கவை வாழ்த்தினார் சஜித் பிரேமதாச. முப்படை தளபதிகளுடன் அனுரகுமார திசநாயக்க சந்திப்பு. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை தொடர்பான அறிவிப்பு. தோல்வி அடைந்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ட்ரம்ப் அறிவிப்பு. பாத் டப்பில் வெறும் டவலுடன் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்தார் சமீரா ரெட்டி. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். நவ்தீப் கவுர் என்னும் இளம்பெண் கனடாவில் கல்வி கற்பதற்காக சென்றிருந்தார். இந்தியாவில் இருக்கும் தன் தந்தையுடன் மொபைலில் பேசிக் கொண்டிருந்த போதே திடீரென நிலை குலைந்து சரிந்துள்ளார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நவ்தீப்பை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரது மூளையில் கட்டி ஒன்று உள்ளதாகவும் அதை அகற்ற அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அபாய கட்டத்தை தாண்டிய நிலையிலும் நவ்தீப்புக்கு வெண்டிலேட்டரில் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி நவ்தீப் உயிரிழந்தார். மகள் உயிரிழந்த செய்தி கேட்டு நவ்தீப் குடும்பம் கவலையில் ஆழ்ந்துள்ளது. இலங்கையின் ஒன்பதாவது அதிபராக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்ற பின்னர் உரையாற்றிய அவர், எனக்கு வாக்களிக்காத மக்களின் நம்பிக்கையை ஊக்குவிக்கும் வகையில் பணியாற்றுவேன் என்று தெரிவித்துள்ளார். மக்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் வகையில் பணியாற்றுவேன் என்றும், சிங்களர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்கள் ஒற்றுமையே புதிய தொடக்கத்திற்கான அடித்தளம் என்றும் அவர் கூறினார். இலங்கையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டியது அவசியம் என்று அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு தேவைப்படும் போதெல்லாம் ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவளிக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கையை தற்போதைய நெருக்கடியில் இருந்து மீட்பது வெற்றி பெற்றவரின் கடமை மட்டுமல்ல, அது அனைவரின் கடமை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலில் வெற்றி ஈட்டிய அனுரகுமார திசநாயக்கவை நான் வாழ்த்துகிறேன். தேசத்தை ஸ்திரப்படுத்துவதற்கும் நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கும் அவருக்கு பலம் இருப்பதாக நான் நம்புகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க இன்று பதவியேற்ற நிலையில் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது தொடர்பில் முப்படை தளபதிகளுடன் கலந்துரையாடியுள்ளார். நாளைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான கலந்துரையாடலின் பின்னர் நான்கு பேர் கொண்ட அமைச்சரவை ஒன்றை அமைப்பது குறித்தும் பிரதமர் பதவிக்கு ஹரிணி அமரசூரியவை நியமிப்பது குறித்தும் இறுதி தீர்மானம் எடுக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் பதவியேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோர் இது தொடர்பான அறிவித்தலை வெளியிட்டுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களான கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெள்ளை மாளிகைக்கு திரும்பும் முயற்சியில் தோல்வி அடைந்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ட்ரம்ப் கூறியுள்ளார். நடிகை சமீரா ரெட்டி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்ஷய் வர்தே என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு நேரத்தை குடும்பத்துடன் செலவிட்டு வருகிறார். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இருக்கும் சமீரா ரெட்டி அவரின் அம்மா மற்றும் குழந்தைகளுடன் இணைந்து ரீல்ஸ் வீடியோக்களை எடுத்து பகிர்ந்து வருகிறார். தற்போது பாத் டப்பில் வெறும் டவலுடன் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்திருக்கிறார் சமீரா ரெட்டி. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை? என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.